அனைவருக்கும் வணக்கம். நம்ம அணைக்கரை பாலம் வந்து இன்னும் ஒரு 15 நாள்லேருந்து ஒரு மாதம் தான் ஒர்க் இருக்குது, கம்ப்ளீட் ஆக போகுதுன்னு நமக்கு ஒரு ரகசிய தகவல் கிடச்சிச்சு. சரின்னு உடனே பார்க்க போனோம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து கொள்ளிடம் பாலத்தை தாண்டி அரியலூர் மாவட்டத்துலேருந்து போகிறோம். அது அணைக்கரை பாலத்தோட கும்பகோணத்துலேருந்து வந்தீங்கன்னா அடுத்த சைடு இரண்டாவது கரை. இங்கே வந்து அவங்க சொன்ன மாதிரியே பாலம் வந்து இன்னும் ஒரு மாதத்தில் முடிவடைஞ்சு பயணிகளின் பயன்பாட்டுக்கு திறக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை வந்து இந்த வீடியோவில் பார்ப்போம். இங்கே பாருங்கள், கனிம வளங்கள்லாம் இது மாதிரி மணல், மண், ஜல்லி இந்த இது இல்லாமல் வேறு எப்படி வந்து இந்த பாலங்கள்லாம் கட்டலான்னு இந்த கனிம வள ஆர்வலர்கள்லாம் கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்குவோம். இங்கே பாருங்கள், இதுதான் அந்த பகுதி. பெரிய கிரேன் தெரியுது பாருங்கள், அதுக்கிட்ட போய் பார்ப்போம். இது வந்து அணைக்கரை பாலத்தோட ரெண்டாவது பக்கம். முதல் பக்கம்தான் அது கம்ப்ளீட் ஆகி ரொம்ப வருஷம் ஆகுது. இப்போ வந்து இது இரண்டாவது இந்த கரையில் உள்ள பாலம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஞாயிற்றுக்கிழமை எதுவுமே வேலை நல்லா நடந்துக்கிட்டு இருக்கு. பாருங்கள், இந்த லாரியெலாம் அந்த பாலத்து மேலே போவோம். ரெண்டு சைடு பாலமும் முடிவடைஞ்சிருச்சுங்க. இந்த 50 மீட்ரு மட்டும் கொஞ்சம் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. 50 மீட்டரில் மெயினாக ஒரு ஜாயிண்ட் மட்டும் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. அது எதுக்கான ஜாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, பேங்க் ரோடு, கரை ரோடு. ஒவ்வொரு ஆற்றுக்கும் வந்து கரை ரோடுன்னு ஒன்று வச்சுருப்பாங்க. அதுதான் வந்து கவர்மெண்டோட கணக்கு. அதாவது கரை ரோடுக்கு லெஃப்ட் சைடு ஆறை ஒட்டி இருக்கிறது எல்லாமே கவர்மெண்ட்டுக்கு சொந்தமானது. அது நீங்கள் என்ன தான் பில்டிங் கட்டியிருந்தாலும் என்றைக்கு வந்தாலும் அவங்க வந்து நோண்டிக்குவாங்க. ரைட் சைடு உள்ளது பட்டா நிலம். அதனால் வந்து பேங்க் ரோடுங்கிறது அரசாங்கத்துக்கு வந்து ஒரு கணக்கு. அதனால் எல்லா ஆறுலேயுமே வந்து இந்த கரை பேங்க் ரோடு இருக்கும், கரைக்கு பக்கத்தில் இருக்கும். அதில் நம்ம மக்கள் வந்து லெஃப்ட் சைட்லேயும் ஆக்கிரமிச்சுலாம் கட்டியிருப்பாங்க. அது வந்து ஒன்று கவர்மெண்ட் வந்து என்றைக்கே ஒரு நாள் வந்து அப்புறப்படுத்துவாங்க, இல்லை ஆறு என்றைக்கே ஒரு நாள் வெள்ளம் வந்து அப்புறப்படுத்திடும். அதனால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்கள், இந்த பிட்டு ஒர்க்கு மட்டும் தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. மீதி எல்லா ஒர்க்குமே முடிவடைந்துருச்சு. பாலத்தில் வந்து வாகனங்கள்லாம் பட்டை நிறுவன வாகனங்கள் மற்றும் அவங்களோட அதிகாரிகள், தொழிலாளர்கள்லாம் போகிற வாகனங்கள் அதெல்லாம் வந்து போயிட்டுருக்கு. எல்லாமே கனரக வாகனங்கள் தான். அதனால் வந்து செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், அதுதான் வந்து பட்டேல் கேம்ப்பு, இங்கே உள்ள கேம்ப்பு. இதுக்கு பேர் வந்து அணைக்கரை ரிவர் கேம்ப். அப்புறம் இந்த பிட்டு மட்டும்தான் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த பாலங்கள்லாம் முடிஞ்சிருச்சு. கீழே பார்ப்போம், அந்த பாலமும் தெரியுது. அதனால் இந்த ரெண்டு பாலமும் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இந்த பேங்க் ரோடு இதை மட்டும் முடிச்சிட்டாங்கன்னா அணைக்கரை பாலத்தில் நம்ம அடுத்த மாதம் வந்து பயணம் செய்யலாம். இந்த ஒர்க்கை மட்டும் முடிச்சிட்டா சேத்தியாத்தோப்பு டு தஞ்சாவூர் 100 கிலோமீட்டர் வந்து இந்த ஆண்டு இறுதிக்குள்ளே கண்டிப்பாக ஓப்பன் பண்ணிடுவாங்க. நம்ம வந்து அதை பயணம் செய்யலாம். இங்கே பாருங்கள், இதுக்குள்ளே தான் பூந்து வரணும். ஒரு டாடா ஏஸ் அளவுக்கு தான் இருக்குது. பேருந்துகள் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. லாரியெலாம் வரணுன்னா அப்படி சுற்றி போய் இறங்கி போய்க்க வேண்டியதான். இங்கே பாருங்கள், இந்த வாகனங்கள்லாம் வருது பாருங்கள். டிராக்டர் வருது பாருங்கள், டிராக்டர் வருது. அப்புறம் வந்து லாரி வருது. எல்லாமே இந்த ரோட்டில் வந்து ரெண்டு பக்கம் ஆறுலேயும் ரெண்டு பக்கம் பாலத்துலேயும் வாகனங்கள்லாம் போகிற அளவுக்கு இருக்குது. அதனால் எந்த ஒரு தடையும் இல்லாமல் சிறப்பாக போகலாம். இந்த பிட்டு மட்டும்தான் இன்னும் வேலை முடியணும். அது முடிஞ்ச பிறகு நம்ம வந்து ஒரு மாதத்தில் நினச்சாங்கன்னா ஒரு மாதத்தில் கம்ப்ளீட் பண்ணிவிடுவாங்க. கம்ப்ளீட் பண்ணுற ஐடியாவில் தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ஒரு 50 மீட்டர் இது வந்து சும்மா ரோடு தான், தார் போட வேண்டியதான். அது போட்டுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த பகுதியெலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சேலஞ்சான பகுதிங்க. இப்போ ஆற்றுல வேறு தண்ணி வந்துருச்சு, கொள்ளிடம் ஆற்றுல. உங்களுக்கே தெரியும், தமிழ்நாட்டிலே பெரிய ஆறு கொள்ளிடம் ஆறு, காவிரியோட கிளையாறு. இந்த கொள்ளிடம் ஆறை தான் வந்து சோழர்கள் தங்களோட ஆறானா பயன்படுத்தியிருக்காங்க. எதிரி நாட்டு படைகள் வந்து கொள்ளிடம் ஆற்றை கடந்து வர முடியாது. இங்கேயே வந்து அது மாதிரி ஒரு முக்கியமான ஆறு இது. அந்த ஆறு மேலே வந்து பாலம் போடாமல் அப்படியே இங்கே இந்த ரோடு போடாததுக்கு மெயின் காரணமே இந்த ஆறு தாங்க. அணைக்கரை பழைய டேம் 150 வருஷத்துக்கு முன்னாடி பிரிட்டிஷ்காரர்களால் கட்டப்பட்டது. அதிலே போய்கிட்டு இருந்துச்சு. இடையில வந்து 10 வருஷம் 20 வருஷத்துக்கிட்ட வாகன போக்குவரத்துக்கு அனுமதி இல்லை. அதுக்கப்புறம் இப்போ டிஎம்கே கவர்மெண்ட் வந்து பஸ்ஸு மட்டும் போகலாம், பயணிகள் போக்குவரத்து மட்டும் போகலாம் அப்படின்னு அனுமதி கொடுத்தாங்க. இப்போ வந்து போயிட்டுருக்கு. அது வந்து டேமாகவும் செயல்படுது, பாலமாகவும் செயல்படுது. அதுக்கு ஓய்வு கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பாலம் கட்டுறாங்க.
இந்த ரோடு காலதாமதமானதுக்கு மெயின் காரணமே இந்த ஆறு தான். ஏன்னா அது 1 கிலோமீட்டருக்கு மேலே வந்து அகலமான ஆறு. அந்த ஆறை வந்து இப்போ வந்து ஸ்டெப் எடுத்து பண்ணிகிட்ருக்காங்க. இருந்தாலும் இன்னும் எவ்வளோ எவ்வளோ பெரிய வேலைகளோ இன்னும் எளிமையாகவும் விரைவாகவும் நடக்குது. இருந்தாலும் நம்ம நாட்டில் வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் நடக்கும். இன்னொன்று ஏரியாவை பொறுத்துங்க. இப்போ சென்னை பக்கத்தில் ஒரு ஒர்க்குன்னா அது விரைவாக நடக்கும். பெங்களூர் டு சென்னை வேகமாக நடக்கும். இது மாதிரி இந்த ரூரல் பகுதி, கும்பகோணம், தஞ்சாவூர் இதெல்லாம் வந்து இப்படி தான் நடக்கும். என்ன பண்ணுறது, இப்போ சென்னையை டெவலப் பண்ணிக்கிட்டே போகிறது தான் நம்ம வந்து அந்த காலத்துலேருந்தே நடக்குது. இப்போ உள்ள முதல்வர் வந்து அவர் வந்து சென்னை மேயர். அவர் ரொம்ப சென்னை பிரியர். இப்போ வரைக்கும் அவர் ஒரு மேயர் மாதிரி தான் செயல்படுறாருன்னு நமக்கு தோணுது. சென்னை சம்மந்தமாக தான் யோசிப்பாப்புல, அது சம்மந்தமாக தான் செய்வாப்புல. மற்ற ஊர்கள் அதெல்லாம் வந்து அதிகமாக கண்டுக்கிற மாதிரி தெரியல. அதுதான் இப்போ உள்ள ஒரு சிறப்பு. இங்கே பாருங்கள், இந்த அணைக்கரை ஊர் வந்து எவ்வளோ தூரம் வருதுன்னு பாருங்கள். அணைக்கரை அணைக்கரைன்னு போர்டு வந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து ஏன் இந்த அணைக்கரை பாலத்தோட இதையும் காட்டுறேன்னு பார்த்தீங்கன்னா, இது அப்படியே ஒரு பேக்கேஜ்னு வச்சிங்களேன். அணைக்கரை பாலத்துலேருந்து இந்த கோகிலாம்பாள் ஸ்கூல் வரைக்கும் அப்படியே ஒரு பைபாஸ். இது ஒரு 2-2.5 கிலோமீட்டர் இருக்கும். அதை வந்து நம்ம அப்படியே அணைக்கரை பாலம் தான் எடுத்துக்கணும். அதனால தான் அப்படியே உங்களுக்கு இதையும் காட்டிடுவோம் அப்படின்னு காட்டுறோம். இங்கே பாருங்கள், இந்த ரோடெல்லாம் இங்கே கொஞ்சம் கனிம வளங்கள்லாம் இருக்குது. இங்கேருந்து தேவையான பகுதிகளுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. இந்த ஒர்க்கெல்லாம் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. இதில் வந்து இன்னும் ஒரு சின்ன ஒர்க்கு ஒன்று பெண்டிங்கில் இருக்குங்க. அதாவது இந்த அணைக்கரை கிராமத்துக்குள்ளே போகிறதுக்கு ஒரு சப்வே, ஒரு சுரங்கப்பாதை வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து முடியும். இந்த சுரங்கப்பாதை ஒர்க்கு வந்து முடிவடையணும். அது ஒரு பெண்டிங்கில் இருக்குது. இதை வந்து நம்ம பெருசாக எடுத்துக்க தேவையில்லை. ஏன்னா இங்கே வழி இருக்குது. அவங்க அணைக்கரை பாலத்தை ஓப்பன் பண்ணாலே போதும், நம்ம வந்து ரிலீஃப் ஆகிடுவோம். அதான் வந்து இங்கே ஒரு முக்கியமானது. இப்போ பாருங்கள், ரோடு வந்து ரொம்ப பக்காவாக இருக்குது. எந்த குறையும் சொல்ல முடியாது. ரொம்ப ஒரு ஸ்டாண்டர்டாக இருக்குது. உங்களுக்கே தெரியும், தஞ்சாவூர் டு சேத்தியாத்தோப்பு 100 கிலோமீட்டர் வந்து ரொம்ப ஒரு பிரம்மாண்டமாகவும் இருக்கும், உலகத்தரத்துக்கு இணையாக இருக்கும். அதை வந்து போட்டு முடிக்கிறவங்க யாருன்னா பட்டேல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், குஜராத்தை சேர்ந்தவர்கள்.
அதுக்கப்புறம் உள்ள 60 கிலோமீட்டர் வந்து ரிலையன்ஸ் எடுத்து கொதறி வச்சுருக்காங்க. இந்த ரிலையன்ஸுக்கிட்ட ஏன் கொடுத்தாங்கன்னே தெரில. அவங்க தான் அதிகமாக ஃப்ராடு பண்ணுறத. அவங்கள்ட்ட மறுபடியும் அந்த ரோடை நம்ம ரோடை தான் கொடுக்கணுமா அப்படின்னு நம்ம மக்கள் வந்து நம்ம கமெண்டில் வந்து ஆதங்கத்தை தெரிவிப்பாங்க. என்ன பண்ணுறது, கொடுத்துட்டாங்க. அதை இப்போ நோண்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. எப்படியா இருந்தாலும் முடிச்சு தான் ஆகணும். ஏன்னா ஃபண்டு ரிலீஸ் ஆகிடுச்சு. அதனால் வந்து சின்ன சின்ன கம்பெனிகள்கிட்ட கொடுத்து முடிச்சிருவாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதுதான் நடக்குது. சின்ன சின்ன கான்ட்ராக்டர்கிட்ட கொடுத்து அப்படியே இன்னி ஒரு 2 கிலோமீட்டர் போடு, இன்னி ஒரு 5 கிலோமீட்டர் போடுன்னா போட்டு வச்சுருவாங்க. அந்த மேஜர் பாலங்கள் வந்து என்ன ஆகும்னு பார்ப்போம். இப்போ நம்ம எங்கே போயிட்டோம்னா கோகிலாம்பாள் ஸ்கூலுக்கிட்ட உள்ள பைபாஸ் இந்த இடத்துல தான் முடியும். இந்த அணைக்கரை பைபாஸ் வந்து அணைக்கரை பாலத்தில் இப்படி திரும்பினீங்கன்னா இங்கே தான் வந்து பாலம் வந்து சமவெளிக்கு வரும். அது வரைக்கும் பைபாஸ் தான், ஃப்ளேவர் தான், அப்படியே பறக்கும் சாலை தான். நீங்கள் வந்து வாகனத்தில் அப்படியே பறந்துக்கிட்டே வரலாம். அதுக்கு பேர் தான் ஃப்ளேவர்னு வச்சுருக்காங்க போல இருக்குது, பறக்கும் சாலை. அப்படியே வந்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த பகுதி இங்கே கொஞ்சம் அகலப்படுத்தணும். இதெல்லாம் வந்து கொஞ்சம் அகலப்படுத்துகிற பணிகள்லாம் நடக்குது. நடந்தால் நல்லது. இங்கே பாருங்கள், இதுதான் கோகிலாம்பாள் ஸ்கூல், CBSE school. ரொம்ப ஒரு பெரிய ஸ்கூலுங்க. இங்கே வந்து நிறைய மாணவர்கள் படிக்கிறாங்க. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.